ஆனா வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாரு, வந்து
எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க.
ஆனா அது நல்லா சொன்னாரு பாருங்க. ஆனா உண்மையாலுமே நீங்க 10 வருஷமா ஆமா, எனக்கு தெரியும். இருந்தாலும் வந்து அதை வந்து செக்யூர் பண்ணுவாங்க.
நீ என்ன பாசிட்டிவா?
எதுக்கு எதுக்கு ட்ரிபிள் ஆறு?
வெளில
ஓ அப்படியா?
சார் மட்டும் தான்
சரி சரி சரி.
காலையில
ஆமா, நீங்க கரெக்டா பாருங்க, கரெக்டா போனா.
குருஜியா ட்ரிபிள் ஆர் குருஜியை பார்த்தீங்களா? ட்ரிபிள் ஆர் ட்ரிபிள் ஆர் சிவகுரு பார்த்தா சொல்லுங்கள், நான் கேட்டதாக சொல்லுங்கள். Hi Murali sir.
நான் காலையில அப்புறம் அந்த பெரிய பூரா நேற்று பூரா வந்து ட்ரை பண்ணி ரொம்ப வேணாம், ரொம்ப இந்த மாதிரி ஒரு பொண்ணு வேலை கொடுக்கலாம் பார்த்தேன்.
ஷார்ட்ஸு கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்களா? சப்போர்ட் பண்ணுமா? ஓகே, சப்போர்ட் பண்ணுறேன். நிஷா நிஷா சிஸ்டர், சிஸ்டரா நீங்கள்? ஓகே, சப்போர்ட் பண்ணுறேன் நான். ஆமாம், ட்ரிபிள் ஆர் 2 டேஸ் ஆளை காணோம். சிவகுரு ஒழுக்கமாக வந்துரு, இல்லைன்னா நாங்கள் வந்து எல்லார்கிட்டேயும் போய் சொல்ல வேண்டியது இருக்கும். சிவகுரு காணோம் காணோன்னு சொல்லி சொல்ல வேண்டியது இருக்கும். நிஷா வணக்கம் அப்படின்றாங்க முரளி. தூக்கம் வருது. ஐயோ தூக்கம் வருது. உங்களுக்கெல்லாம் தூக்கம் வருதா? இன்னைக்கு யார் யார் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி, என்ன ஸ்பெஷல், என்ன பண்ணீங்க? Thank you so much அக்கா. ஆமாம் அக்கா, நான் சிஸ்டர் தான். ஓகே சிஸ்டர், இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி என்ன செஞ்சீங்க? குக்கிங் அஃபீஷியல்னு வேறு பேர் வச்சுருக்கீங்க. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்?
ஐயோ நிசா நிசா எனக்கு கிடைக்குமா விசா? அவங்க என்ன விசாவா வாங்கி கொடுத்துட்ருக்குறாங்க முரளி சார்? ம்
சார்
ம் நான் திருச்சியில் இருக்கேன் ராஜு மேம். ஹோட்டல் தான் சாப்பாடு ராஜு மேம். சரிப்பா சாப்பிடுங்க, வித விதமாக சாப்பிடுங்க. திருச்சியில் திருச்சிக்கு அப்படி இருக்கான், சாப்பிடுங்க.
ஃபோன் பண்ணு.
மட்டும்தான் இருக்கு.
ஆமா, இது வந்து அதான் எனக்கு தெரிஞ்சு நல்லா
ஆமா, அப்படியே அனுப்பிவிடுவாங்க தான்.
அது யூடியூபர் அப்படியே அனுப்பிவிட்டாங்க.
ஒயிட் ரைஸ், பாவக்காய் பொரியல், முருங்கை கீரை பொரியல். ஐயோ இன்னைக்கு பாவக்காய் செய்யலாமா?
அது விடுங்க வந்து
ம் பாவக்காய் இன்னைக்கு செய்ய மாட்டாங்களே சிஸ்டர். நான் இன்னைக்கு வந்து என்ன தெரியுமா செஞ்சேன்? கம்பு செஞ்சேன். கம்பு செஞ்சுட்டு அப்படியே கம்பு உருண்டை பிடிச்சேன்.
50,000 ரூபாய்.
<laughs> முடியாது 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 முடியாது.
பெருசா வந்து அவங்க
முத்துக்குமார் நிசா நான் முருகன் இல்லை, முருகன் இல்லை முரளி. அட ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்திருக்கோம் முரளி சார். ஜோதி முருகன் வணக்கம், welcome.
ஆனா காசு
நாகராஜ் நல்லா பேசினா நான் நல்லா பேசுவேன், இல்லைன்னா பேச மாட்டேன்.
லேட்டா இருக்குமா
ஓகேவா? சிக்கா மாமாவின் ஐயையோ புதுசு புதுசாக வந்துருக்கு.